அல்லு அர்ஜுன் ஒரு ஐகான் ஸ்டார், நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஆனால் அவரோட ஒய்ஃப் யார் அப்படிங்கிறத பற்றி வாங்க பார்க்கலாம். ஐகான் ஸ்டார் அப்படின்னு ரசிகர்களால் கூப்பிடப்படுறது தான் அல்லு அர்ஜுன். சென்னையில தான் தன்னோட ஸ்கூல்ல முடிச்சவர். அதுக்கப்புறமா தெலுங்கு சினிமால அறிமுகமாகி நடிச்சிட்டு வந்த அவரை பேன் இந்தியா ஹீரோவா மாத்தினது புஷ்பா படம் தான். ஸோ அந்த படத்தோட வெற்றியை தொடர்ந்து புஷ்பா 2 நேற்று ரிலீஸ் ஆகி ஓரளவுக்கு நல்ல ரெஸ்பான்ஸ் வாங்கிட்டு இருக்கு. ஸோ இப்போ அல்லு அர்ஜுனோட ஒய்ஃப் பத்தின ஒரு தகவல் தான் வந்திருக்கு. ஸோ அல்லு அர்ஜுன் ஃபேமிலி எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அவரோட ஃபேமிலியே ஒரு சினிமா பேக்ரவுண்ட்ல இருக்கவங்க தான். அந்த வகையில் அல்லு அர்ஜுனும் சினிமாவில் ஹீரோவா நடிக்க ஸ்டார்ட் பண்ணாரு. ஸ்டார்டிங்ல அவருக்கு சில படங்கள் சரியா போலனாலும் ஆர்யா, ஆர்யா 2, வேதம் படங்கள்லாம் அவருக்கு நல்லாவே கை கொடுத்துச்சு. இதனால டோலிவுட்ல முக்கியமான ஒரு ஹீரோ அப்படின்ற பேரையும் அல்லு அர்ஜுன் எடுத்தாரு. ஸோ ஃபர்ஸ்ட் பார்ட்டுக்கு ரொம்ப பெரிய எக்ஸ்பெக்டேஷன்லாம் இருக்காது, சுமாரா இருக்கும் அப்படின்னு ரிலீஸ் ஆன படம் சூப்பர் டூப்பர் ஹிட் அடிச்சிருந்தது. ஸோ அந்த படத்தோட வெற்றிக்கு புஷ்பா படத்தோட செகண்ட் பார்ட் உருவாயிருந்துச்சு. இந்த படம் நேற்று பேன் இந்தியன் லெவல்ல ரிலீஸ் ஆயிருந்துச்சு. நிச்சயமா புஷ்பா படம் மாதிரி இந்த படமே ரொம்ப ஹிட் ஆகும் அப்படின்னு அல்லு அர்ஜுனோட ரசிகர்கள்லாம் எக்ஸ்பெக்ட் பண்ணியிருந்தாங்க. அவங்களோட எக்ஸ்பெக்டேஷனை படம் ஓரளவுக்கு ஃபுல்ஃபில் பண்ணியிருக்கு அப்படின்னு தான் சொல்றாங்க. ஏன்னா கலவையான ரெஸ்பான்ஸ் வரதுனால ஃபர்ஸ்ட் டேல மொத்தமே 170 கோடி ரூபாய் வரைக்கும் படம் வசூல் பண்ணியிருக்கிறதா சொல்லியிருக்காங்க. ஸோ புஷ்பா 2ஓட வெற்றியும் அல்லு அர்ஜுனோட மார்க்கெட்டை எல்லாம் உயர்த்துற டோலிவுட் வட்டாரம் ப்ரெடிக்ட் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. இதுக்கிடையில அல்லு அர்ஜுன் ஸ்னேகா ரெட்டி அப்படிங்கிறவங்கள லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிக்கிட்டார். 2011ல கல்யாணம் பண்ணிக்கிட்ட இவங்க ஆரியன் அப்படின்ற ஒரு பையனும் ஆரா அப்படின்ற ஒரு பொண்ணும் இருக்காங்க. ஸோ இப்போ அல்லு அர்ஜுனோட ஒய்ஃபான ஸ்னேகா ரெட்டி யார் அப்படின்றத பத்தி தான் தெரிய வந்திருக்கு. அதாவது ஃப்ரெண்ட் ஒருத்தரோட கல்யாணத்துல தான் அல்லு அர்ஜுனும் ஸ்னேகா ரெட்டியும் மீட் பண்ணியிருக்காங்க. அப்ப அவங்களுக்குள்ள ஏற்பட்ட பழக்கம் காதலா மாறி இருக்கு. அப்புறம் ரெண்டு வீட்டு சம்மதத்தோட கல்யாணம் பண்ணியிருக்காங்க. ஸ்னேகா ரெட்டி ஆந்திராவை சேர்ந்த பிரபல அரசியல்வாதி அண்ட் தொழிலதிபரான டி சந்திரசேகர் ரெட்டியோட பொண்ணு அப்படின்னு சொல்றாங்க. சந்திரசேகர் ரெட்டி இப்போ காங்கிரஸ்ல இருக்காரு அப்படிங்கிறது நோட் பண்ண வேண்டிய விஷயம்.